அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் TNPSC Tamil தகுதி தேர்வு வினாத்தாள்களை தினமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை எடுத்திருக்கோம். இந்த கொஷின் பேப்பரில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. வழக்கம் போல் இந்த வீடியோவில் இதில் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை டெஸ்ட் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது இவங்க ஒரு உவமையை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இது வந்து உவமையாக சொல்லப்படக்கூடிய ஒரு தொடர். இதனுடைய பொருள் என்னங்கிறத கேட்குறாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இதனுடைய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நிகழ்வு. எதிர்பாராத நிகழ்வு. அடுத்த கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். இங்கேயும் அதே மாதிரி தான். என்ன கொடுத்துருக்காங்க? பசுமரத்து ஆணி போல. இதுக்கான பொருள் என்னங்கிறத கேட்குறாங்க. பசுமரத்து ஆணி போல, இதனுடைய பொருள் எளிதில் மனதில் பதிதல். ஈஸியாக மனசில் பதிகிறது தான் பசுமரத்து ஆணி போல. அடுத்த கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அதாவது கீழே அவங்க ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, அது எந்த டைப்பான வாக்கியம்னு நம்ம சொல்லணும். செயப்பாட்டு வினையை தெரிவு செய்க. அதாவது கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது செயப்பாட்டு வினைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். செயப்பாட்டு வினை நம்ம பலமுறை பார்த்துட்டோம். எப்படி வரும்? செய்யப்பட்டது, உருவாக்கப்பட்டது, பட்டது, பட்டதுன்னு வந்தாவே அது செயப்பாட்டு வினை வாக்கியம்தான். இங்கே எது வருது? பாடல் அவளால் பாடப்பட்டது. இதுதான் செயப்பாட்டு வினை தொடர். அடுத்த கேள்வியை பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். எவ்வகையான வாக்கியம்னு நம்ம சொல்லணும். கந்தனை திருந்தச் செய்தான். கந்தனை திருந்தச் செய்தான், இது எந்த டைப்பான வாக்கியம்? இதற்கான பதில் பிறவினை தொடர் வாக்கியம். பிறவினை தொடர் வாக்கியம். அடுத்த கேள்வி, இரு பொருள் தருக. பிடி. பிடி என்பதற்கான இரண்டு பொருளை நம்ம சொல்லணும். இதுக்கான பதில் என்ன வரும்? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பிடினா பிடித்தல், அதாவது ஒருத்தனை போய் பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் வரும். பெண் யானைக்கும் வரும். பிடி என்பது பெண் யானை. ஸோ இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். சரி, ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்கள். இரு பொருள் கொண்ட ஒரு சொல். அதாவது ரெண்டு பொருளை கொண்ட ஒரே சொல் தான், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். உழவர்கள் நாற்று இங்கே என்ன சொல் வரும்? வயலுக்கு செல்வர். குழந்தையை மக டேஸ் என்போம். இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொல் தான் வரணும். ரெண்டு இடத்துலையும் ஒரே சொல் தான் வரணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நடை என்பது சரி. உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை பொதுவாக நடை என்போம். ஸோ இங்கே ரெண்டுக்குமே பொதுவாக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நடை என்ற சொல் தான் வரும். அடுத்த கேள்வி, இரு பொருள் கொண்ட ஒரு சொல். இங்கேயும் அதே மாதிரி தான் ரெண்டு தொடர் இருக்கா? ரெண்டு தொடருக்கும் பொதுவான சொல்லை கண்டுபிடிக்கணும். நீதிமன்றத்தில் தொடுப்பது என்ன? நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு டேஸ். ரொம்ப சிம்பிள் தாங்க. விடை வழக்கு என்பது சரி. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. So answer D. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். என்ன கண்டுபிடிக்கணும்? வினாச்சொல்லை கண்டுபிடிக்கணும். சான்றோருக்கு அழகாவது, இங்கே என்ன வினாச்சொல் வரும்? எது கரெக்டாக வரும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படிங்கிறது வருமா? வராது. சான்றோருக்கு அழகாவது எப்படி, இது வராது. சான்றோருக்கு அழகாவது எங்கு, இது வராது. சான்றோருக்கு அழகாவது ஏன், வராது. எது என்பது தான் கரெக்டாக வருது. சான்றோருக்கு அழகாவது எது? அடுத்த கேள்வியை பாருங்கள். பொருத்தமான காலம் அமைத்தல். கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்கவும். அதாவது கான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர் சொல். இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? எதிர்காலத்தை உருவாக்கணும். எது சரியாக வரும்? காண்பான் என்பது தான் கரெக்டு. காண்கிறான் என்பது நிகழ்காலம், கண்டான் என்பது இறந்த காலம், கண்டேன் என்பதும் இறந்த காலம். ஸோ காண்பான் என்பது தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? உருவாக்க இயலாது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? வான், மலை, விண், பூ, மணி, இந்த சொல்லெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த சொல்லில் எந்த சொல் வந்து பிற சொல்லோடு இணையாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா விண் என்பது தான் வராது. அதாவது நல்லா பாருங்களேன், வான் மலை வருமா? அப்போ வான் அப்படிங்கிறதும் இணையும், பூமணி இணையுமா? மணி என்பதும் இணையும், பூ என்பதும் இணையும். இங்கே விண்ங்கிற வார்த்தை சேராது. வான் விண் வருமா? வராது. விண் மலை வருமா? வராது. விண் பூ வருமா? வராது. விண்மணி வருமா? வராது. ஸோ வராத சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண் என்பது தான் பிற புதிய சொல்லோடு இணையாது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல். இந்த சொற்கள் எல்லாத்தையும் சேர்த்தி புதிய வார்த்தையை உருவாக்கணும். நமக்கு அந்த சிரமம் இல்லை, அவங்களே உருவாக்கிட்டாங்க. இதில் எது சரியானது நம்ம சொல்லணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா காப்பியம் குரல்னு கொடுத்துருக்காங்களா? இது ஏதாவது பொருள் வருதா? வராது, தப்பு. சுவைப்பூ வருமா? வராது, தப்பு. பூப்பூன் வருமா? வராது, தப்பு. காப்பிய சுவை வருமா? வரும், கரெக்டு. அப்போ புதிய சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பிய சுவை தான். அடுத்த கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இந்த கூரைனா என்ன, இந்த கூரைனா என்ன? இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூரை என்பது வீட்டின் கூரை, இந்த கூரை என்பது கூரை புடவை. ஸோ சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா 4 தொடர் கொடுத்துருக்காங்களா? இதில் எது சரியான வாக்கிய அமைப்பில் இருக்குது அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இந்த லா வரணும் கரெக்டாக இருக்குது, இந்த ரா வரணும் கரெக்டாக இருக்குது, 3 சொல்லி இன் வரணும் கரெக்டாக இருக்குது, இந்த லா வரணும் கரெக்டாக இருக்குது. மற்றது எல்லாமே தவறு தான். என்ன தவறு? இங்கே பாருங்கள், போர்க்களம் இந்த லா வரவே வராது. ஸோ இதை வச்சே தப்புன்னு சொல்லிடலாம். அடுத்து இங்கே வந்தாலும் இங்கே பாருங்கள், இந்த ரா வந்திருக்கு, ஸோ தப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லா வந்திருக்கு, தப்பு. ஸோ ஏ தான் கரெக்டாக இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். வேர் சொல்லை கண்டறிக. விரித்த, இதிலிருந்து வேர் சொல்லை உருவாக்கணும். நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? வேர்ச்சொல் வந்து கட்டளை போடுற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற சொல்லில் எது கட்டளை போடுற மாதிரி இருக்குது? விரி என்பதுதான் வேர்ச்சொல். அடுத்த கேள்வியை பாருங்கள். வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல், இதிலிருந்து வேர்ச்சொல்லை உருவாக்கணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா உரை என்பது சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். சரியான இணை எதுவோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் எது சரியான இணைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர், நுகர்வோர், இதுதான் கரெக்டு. நுகர்வோரை நம்ம நுகர்வோர்னு தான் சொல்லுவோம், கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். அதாவது ஒலி மரபு அடிப்படையில் கேட்டிருக்காங்க. புலி, புலி எவ்வாறு சத்தமிடும்? புலி உருமும், புலி உருமும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒலி மரபு அடிப்படையில் நம்ம சொல்லணும். ஆடு, ஆடு எவ்வாறு சத்தமிடும்? ஆடு கத்தும், ஆடு கத்தும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா காலத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. எது சரியான காலத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, ஆப்ஷன் பாருங்கள். நான் கோவிலுக்கு செல்வேன் என்பது இறந்த காலமா? தவறு. கோவிலுக்கு செல்வேன் என்பது இன்னும் நடக்கலை, நடக்க போகுது. அப்போ எதிர்காலம்தான்.
அடுத்தது பாருங்கள், மேடை மீது ஏறினான் என்பது எதிர்காலமா? தவறு. இது இறந்த காலம், ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலம். அடுத்தது பாருங்கள், நேற்று ஊருக்கு சென்றேன், இது நிகழ்காலமா? தவறு. இதுவும் இறந்த காலம்தான், நேற்றே முடிஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்கள், வள்ளி புத்தகம் கேட்டாள், இது இறந்த காலமா? ஆமாம், இது ஏற்கனவே நடந்த விஷயந்தான். ஸோ இறந்த காலம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். தமிழ் சொல் கண்டறிக. கரெக்டான தமிழ் சொல்லை நம்ம சொல்லணும். லேண்ட் ப்ரீஸ், லேண்ட் ப்ரீஸ் இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா நிலக்காற்று. நிலக்காற்று என்பது சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆங்கில சொல் இடதுபுறம் இருக்குது, தமிழ் சொல் வலதுபுறம் இருக்குது. எது சரியான சொல் அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா தீசஸ் அப்படின்னா ஆய்வேடு, இதுதான் சரியாக இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணையை குறிப்பிடுக. இங்கேயும் அதே மாதிரி தான், நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும், அதாவது எது சரின்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், இதுதான் சரி. அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம். அடுத்த கேள்வியை பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. எது கரெக்டாக இருக்கோ அதை நம்ம சொல்லணும். இங்கே எது கரெக்டாக இருக்குது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சியன்ட் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம், இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள், பிரித்து எழுதுக. கலனல்லால், இதை பிரித்து எழுதணும். இதை பிரித்தா என்ன வருங்க? கலன் கூட்டல் அல்லால், இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள், சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. நல்லா பாருங்கள், எழுத்து வழக்கு தொடர், இதை நம்ம சொல்லணும். எது சரியானது? இது வந்து எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கிற ஒரு கேள்வி தான். நல்லா படித்தவங்களுக்குமே கொஞ்சம் குழப்பத்தை உண்டாக்கி விட்டுரும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே, இதுதான் கரெக்டு. ஃப்ரெண்ட்ஸ், சுவற்றில்னு போட்டுறக்கூடாது, தப்புங்க. வலப்பக்க சுவரில், சுவரில் எழுதாதே என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. இது வந்து ரிப்பீட்டாக வர வாய்ப்பு இருக்குங்க. அதாவது இந்த கேள்வி எல்லாருக்குமே குழப்பத்தை உண்டாக்கும் கேள்வி. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள், சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இங்கேயும் சரியான எழுத்து வழக்கு தொடரை நம்ம கண்டுபிடிக்கணும். எது கரெக்டு? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன், இதுதான் கரெக்டு. வத்தல்னு சொல்லக்கூடாது, தப்பு. இங்கேயும் வத்தல்னு போட்டிருக்காங்க, தப்பு. பாவக்காயின்னு போட்டிருக்காங்க, பாவக்காய் கிடையாது, பாகற்காய்.
ஸோ இதுதான் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கலாம். 6ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க பாகற்காய். பாகற்காய் இதை பிரித்து எழுதி போட்டிருப்பாங்க, புக்லேயே போட்டிருப்பாங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதை பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். பாகற்காய் பிரித்து எழுதுக. இது உங்களுக்கான கேள்வி. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிக. எதில் சரியான நிறுத்தற்குறி போடப்பட்டிருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் கரெக்டு. தமிழின் இனிமைதான் என்னே. இது வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடர். அதாவது ஆச்சரியப்பட்டு சொல்கிறோம்ல, தமிழுடைய இனிமை எவ்வளவு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கருத்து தான் வருது. ஸோ இங்கே ஆச்சரியக்குறி வந்தால் தான் கரெக்டு, இங்கே தான் போட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட சொற்றொடரை கண்டறிக. எது கரெக்டாக இருக்குன்னு நம்ம சொல்லணும். இங்கே எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் கரெக்டு. உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா என்றான் ரகு. இதுதான் கரெக்டு. உங்களுக்கு டவுட் வரும், அதாவது ஓடணுமா வேண்டாமா, இது வந்து வர வாய்ப்பு இல்லையா சார் அப்படின்னு கேட்டால் இது வந்து வராது. அதாவது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் வருது இல்லையா, ஒரே ஒரு கொஸ்டின் மார்க் தான் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு, இங்கேயும் ஒன்று வந்திருக்கு. ஸோ ரெண்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம எழுத மாட்டோம். உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா, அதாவது ஒரே கேள்வி தானே, ஒரே கேள்விக்கு ஒரே கொஸ்டின் மார்க் தான் வரணும். ஸோ இங்கே ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரியான தொடரை கண்டுபிடி. அதாவது கீழே இருக்கிறத வந்து ஒரு ஊர் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க, எது சரியானதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். இங்கே வந்திருக்கிற சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ என்பது வந்திருக்கு. ஆ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறதான் வரணும். அதை வச்சு பார்க்கும்போது ஏ ஆன்சராக இருக்க வாய்ப்பில்லை, சியும் ஆன்சராக இருக்க வாய்ப்பில்லை. ஒன்று பி அல்லது டி தான் ஆன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுலேயும் அடுத்ததை வச்சு பார்க்கும்போது, அதாவது அஃது அப்படிங்கிறது எங்கே வரும்னா இதுக்கு பின்னாடி உயிரெழுத்து வந்தால் அஃது வரும். ஸோ இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஓ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது வரும். அப்போ டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சாலவும் நன்று, இது எவ்வகையான தொடர்? சாலவும் நன்று, அதாவது சாலவும், இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொற்றொடர். சால அப்படின்னா மிகுதின்னு அர்த்தம். ஒரு பொருளுடைய தன்மையை மிகுதிப்படுத்தி சொல்கிறது தான் உரிச்சொற்றொடர். அப்போ இங்கே வந்திருக்கிறது உரிச்சொற்றொடர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூட்டப்பெயர்களை தேர்ந்தெடுக்கவும். அதாவது எது சரியான கூட்டம் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம், கரெக்டு. குதிரை மந்தைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. மாட்டு மந்தைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. கழுதை மந்தைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தை என்பது தான் கரெக்டு. ஆட்டு மந்தை என்பது தான் கரெக்டு. சரி, அப்போ மற்றதுக்கு என்ன வரும்? குதிரை கூட்டமாக இருந்தால் என்னென்னு சொல்லுவோம், மாடு கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம், கழுதை கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. புல், தனியாக இருந்தால் புல்லுன்னு சொல்லுவோம். அதுவே கூட்டமாக இருந்தால் புல்கட்டுன்னு சொல்லுவோம். புற்கட்டு. புல் குவியல்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? புல் குவியல், புல் கத்தைன்னு போட்டுறக்கூடாது. பாருங்கள், ஆப்ஷன் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அன்றாட வாழ்க்கையில் கிராமத்தில் பயன்படுத்துவாங்க புல் கத்தைன்னு, அதை அப்படியே கொடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வராது. புல்கட்டு என்பது தான் கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது வந்து திருக்குறள். இந்த குறட்பாவில் பயின்று வரும் அணி என்ன? இந்த குறட்பாவில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் நிரல் நிறை அணி வந்திருக்கு. நிரல் நிறை அணி. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒருமை பன்மை பிழை அற்ற தொடரை கண்டறிக. கீழே இருக்கிற 4 தொடரில் எது பிழை இல்லையோ அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே எது விடைன்னு பார்க்கலாங்களா? பசு கன்றை ஈன்றன, இப்படி வருமா? வராது. அதாவது பசு அப்படின்னு சிங்கிள் ஆரம்பிச்சிருக்கு, முடிவும் சிங்கிள் தான் வரும். ஸோ இது தப்பு. பசு கன்றை ஈன்றார்கள், இது வருமா? தவறு. பசு கன்றை ஈன்றது கரெக்டு. பசுங்கிறது சிங்கிள், ஈன்றது என்பது சிங்கிள். ஸோ இதான் ஆன்சர். சரி, அடுத்ததையும் பார்த்துருவோம். பசு கன்றை ஈன்றனர், இப்படி வருமா? வராது. அப்போ சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். பொருத்தமுடைய கலைச்சொல்லை கண்டறிக. கரெக்டான கலைச்சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். எது கரெக்டாக இருக்குது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எம்பளம் அப்படின்னா சின்னம்னு அர்த்தம். ஸோ இதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை, இதை வச்சு பிழை இல்லாத தொடரை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே எது விடையாக வரும்? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது, இது வந்து கரெக்டு. குதிரை என்பது பார்த்திங்கன்னா சிங்கிள், முடிவும் சிங்கிளில் தான் வந்திருக்கு, கரெக்டு. சரி, மற்றதில் கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோம்னா மற்றதில் தவறாக தான் இருக்கும். சரி, பார்த்துடலாம். குதிரை அவள் அருகில் வந்து நின்றாள், இப்படி வருமா? வராது. நின்றன வருமா? வராது. நின்றான் வருமா? வராது. அப்போ ஏதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்? பொம்மையை உடைத்தது யார்? இது எந்த வகையான தொடர்? இதற்கான பதில் இது வந்து வினா தொடர். கேள்வி கேட்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வினா தொடர் வந்திருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. பின்வரும் வினா தொடர்களில் ஏவல் வினா தொடரை கண்டறிக. ஏவல் வினா தொடர். ஏவல்னா என்ன? ஆர்டர் போடுறது, கட்டளையாக சொல்கிறது, அதான் ஏவல். ஸோ இங்கே எது ஏவல் வினா தொடர்னு கண்டுபிடிக்கணும். எது வரும்னு பாருங்கள். ஆகு பெயர் என்றால் என்ன? இது வருமா? வராது. நீ வரிசையில் நிற்க மாட்டாயா? இதுதான் கரெக்டு. அதாவது இது ஆர்டர் போடுற மாதிரி இருக்கா? ஸோ இதுதான் ஆன்சரு. மற்றதையும் பார்த்துருவோம். இந்த நூற்பாவிற்கு பொருள் யாது? இது வருமா? வராது. தமிழ் புத்தகம் உன்னிடம் தானே இருக்கிறது? இதுவும் வராது. அப்போ பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். பொருத்தமான வினை அடிச்சொல்லை கண்டறிக. புத்தகம் மேசையில் இருக்கிறது. அதாவது இருக்கிறது, இதிலிருந்து அடிச்சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். அடிச்சொல்னா என்னங்க? அதாவது நல்லா பாருங்கள், இந்த வினையுடைய அடிச்சொல், அடிச்சொல்னா வேர்ச்சொல்னு அர்த்தம். வேர்ச்சொல்னு சொல்லாமல் மறைமுகமாக கேட்டிருக்காங்க. இங்கே எது வேர்ச்சொல்? இரு என்பது தான் வேர்ச்சொல். அப்போ ஏ தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். அதை செய்தது இங்கே என்ன வரும்? அதாவது எது கரெக்டாக வரும்னு நம்ம சொல்லணும். அதை செய்தது நான் அன்று வருமா? வராது. நான் அல்லேன் வருமா? இதான் வரும். நான் அல்ல வருமா? வராது. நான் இல்லை வருமா? வராது. அதை செய்தது நான் அல்லேன், இதான் ஆன்சர். ஸோ எது வருதுன்னு கேட்குறாங்க பாருங்கள். பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். தேன் வான் இவ்விரு சொற்களுக்கும் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. அதாவது தேன் வான் இந்த ரெண்டுக்குமே வர்ற மாதிரியான ஒரு சொல்லை கண்டுபிடிக்கணும். ரெண்டுக்கும் பொதுவாக வரக்கூடிய சொல்லை கண்டுபிடிக்கணும். தேன் வழின்னு வருமா? வராது. தேன் அடை, தேன் அடைன்னு கூட சொல்லலாம். வான் அடைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, தப்பு. தேன் துளி வான் துளி வருமா? வரும், கரெக்டு. தேன் படை வருமா? வராது, தப்பு. அப்போ பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைந்த சரியான விடையை தேர்க. அதாவது சரியான விடையை நம்ம கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற சொற்களை இணைச்சு கண்டுபிடிச்சா போதும். ஆனால் நாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களே கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. இதில் எது சரின்னு நம்ம சொல்லணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாருங்கள், விளையாட்டு திடல் கரெக்டு தான், தயிர் சோறு கரெக்டு, பறவை கூட்டம் கரெக்டு. ஸோ இது சரியாக இருக்குது. இருந்தாலும் மற்றதையும் பார்த்துருவோம். வாழைச்சோறு இப்படி வருமா? வாழைச்சோறுன்னு ஒன்று இல்லவே இல்லை, ஸோ வராது. அடுத்த ஆப்ஷனை பாருங்கள், பறவை கூட்டம் கரெக்டு, வாழைத்திடல் வருமா? வராது, தவறு. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், விளையாட்டு திடல் கரெக்டு, வாழை கூட்டம்னு வருமா? வராது, தவறு. அப்போ எங்கள் விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல். பயிற்சி அப்படிங்கிற வார்த்தையோடு சேர்க்க முடியாத சொல் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, இங்கே விடை என்னங்கிறத பார்க்கலாங்களா? நடை கூட்டல் பயிற்சி நடை பயிற்சி கரெக்டு, மூச்சு கூட்டல் பயிற்சி மூச்சு பயிற்சி கரெக்டு, மொழி கூட்டல் பயிற்சி மொழி பயிற்சி கரெக்டு, மலை கூட்டல் பயிற்சி மலை பயிற்சியா? இப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஸோ சேர்க்கை இல்லாத சொல் மலை தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து வழக்கு தொடர் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே எது விடையாக வரும்? உசுரே போனாலும் இதெல்லாம் வரவே வராது. உய்யர் இதுவும் வராது. உசுர் இதுவும் வராது. உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன், இதுதான் கரெக்டு.
அடுத்த கேள்வியை பாருங்கள். அகர வரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்க. அகர வரிசைப்படி சரியாக அமைக்கணும். கீழே இருக்கிற சொற்களை பாருங்கள். ஃபஸ்ட் எழுத்து என்னங்கிறத பார்த்தாவே போதும். பை வந்திருக்கு, பூ, போ, போ, பா, பே, பா. இங்கே பார்த்தீங்கன்னா பா என்பது தான் ஃபஸ்ட்டு வரும். கீழே இருக்கிறதுல எது பான்னு பாருங்கள், இதுதான் ஆன்சர். ஸோ இதை வச்சே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான இணையை கண்டறிக. கீழே இருக்கிற சொற்களில் எது சரியான இணைன்னு நம்ம சொல்லணும். எது வரும்? ஆஸ்தினா துன்பம் வருமா? வராது. அனுமதினா இசைவு, கரெக்டு. உசார்னா இயல்பு, தவறு. இம்சைனா மணிமுடி கிடையாது. ஸோ இங்கே பி தான் ஆன்சர். 47வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, நம்ம வினாவை கண்டுபிடிக்கணும். கோதை கவிதையை படித்தாள். கோதை கவிதையை படித்தாள், இது வந்து விடை. இதுக்கான சரியான வினா எது வரும்? ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷன் ஏ, கோதை எதை படித்தாள், இது கரெக்டாக இருக்குது. ஓகே, மற்றதையும் பாருங்கள். ஆப்ஷன் பி, கோதை எப்படி படித்தாள், எப்படி படித்தாள், இது வருதா? வராது. ஆப்ஷன் சி, கோதை எங்கே படித்தாள், இது வருமா? வராது. ஆப்ஷன் டி, கோதை ஏன் படித்தாள், இப்படி வருமா? வராது. அப்போ ஏ தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். வேர் சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர் உருவாக்கல். தாய் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வேர் சொல்லுங்க. இதிலிருந்து வினையாளனையும் பெயர் உருவாக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தந்தவர் என்பது தான் வினையாளனையும் பெயர். தந்தவர் என்பது வினையாளனையும் பெயர். அடுத்த கேள்வியை பாருங்கள். வாழ்க்கை என்பதன் வேர் சொல்லை எழுதுக. வாழ்க்கை, இதனுடைய வேர் சொல் என்ன வருங்க? வாழ் என்பது சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள், கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரியான வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கடைசி கேள்வியை பாருங்கள். தந்தான் வேர் சொல்லை தருக. தந்தான், இதுக்கான வேர்ச்சொல் தா என்பது சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரியான வீடியோ இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.